Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடு எங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியா டிவின்ட்டு எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க பேர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நேற்று நைட்டே வேலையெல்லாம் முடிஞ்சதில்ல, இன்னும் என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க, கால் பண்ணுறோம் அப்படின்னு உடனே கரெக்டாக உள்ளே வருவாங்களா, அதே மாதிரி கரெக்டாக உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே வந்து, ஏம்மா நீ ரொம்ப பெருமைப்படுத்திட்டம்மா, நீ சாதுவாக இந்த வீட்டில் இருக்கிற பொறுப்பெல்லாம் வந்து பார்த்து பொறுப்பாக பண்ணிக்கிற அப்படின்னு பார்த்தோம்னா, நீ என்னமோ வந்து இவ்வளோ தைரியமான பொண்ணு அப்படிங்கிறதே எங்களுக்கு இப்போதாம்மா தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வீட்டில் இருக்கவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து இந்த விஷயம் செஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணை வந்து அங்கே நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் மட்டும் அந்த சாண்ட்விட்சை மாற்றி கொடுக்கல அப்படின்னா வேற மாதிரியா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து, ஆனால் அண்ணி வந்து அதையுமே சமாளித்து எப்படியோ வந்து எப்படி இவ்வளோ தைரியமாக ஒரு வேலையை பார்த்தாங்க அப்படிங்கிறத புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல வந்து இன்னொருத்தங்களுக்கு வயிறு எரியுதுடா அப்படிங்கிற மாதிரி வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவி. அவள் வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணால் இந்த வீடே நாசமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த விஷயத்த வெளியே சொன்னால் அந்த விஷயத்த உலக ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து பெருமை தர மாதிரி வந்து நீ என்னம்மா இந்த மேட்டர்லாம் வெளியே சொல்லாமல் இருக்க அப்படின்னு பார்த்தோம்னா வெளியே சொல்லி இவ்வளோ பெருமையை சேர்த்துருக்க அப்படின்ட்டு ஒரு சைடு அஞ்சலியையும், இன்னொரு சைடு நீ என்னம்மா யாருமே எடுக்காத ரிஸ்க்கை எடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னொரு சைடு பார்வதியும் பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே இருந்து மாதர் சங்கம், நம்ம ஏரியா மாதர் சங்கம் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களும் பாராட்டுறாங்க. அவங்க ஒரு சைடு நீ வந்து இப்படி பண்ணிட்ட ரொம்ப பெருமையாக இருக்க, தலைவர் பதவியே உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாதர் சங்க தலைவியே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அவருங்க போன உடனே வந்து இன்னொரு சைடு வந்து சக்கரவர்த்தி வந்து, என் பொண்ணு எங்கள் வீட்டில் வந்து தங்கச்சியோ அக்காவோ தம்பியோ யாரும் இல்லாமல் தனியாக வளர்ந்தா, அம்மா கூட இல்லை, அந்த பாசத்தை மொத்தமாக கொடுத்து நான் வளர்த்தேன். இருந்தாலும் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து அவள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறா. ஒரு தங்கச்சி மாதிரியோ ஒரு அக்கா மாதிரியோ பார்த்துக்கிறதுக்கு வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து அவங்க அப்பா வந்து ரொம்ப பெருமைப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்ச நாள் வந்து எங்கள் வீட்டில் கூப்பிட்டு போய் வச்சுக்கலான்னு நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேரையும். ஏன்னா வந்து அவங்க கல்யாணம் பண்ண வச்சதே வந்து நான் தான். ஆனால் வந்து விருப்பம் இல்லாதமாக கல்யாணம் பண்ணி வச்சேன். வீட்டில் கூட வந்து ஒரு நல்ல மருமகனாக நான் அவரை ட்ரீட் பண்ணவே இல்லை, அவருக்கான மரியாதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்றாரு. சரி போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து விஸ்வநாதமும் சரின்னு சொல்ல அஜய் அந் அஞ்சலி ரெண்டு பேருமே தயாராக வராங்க, கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு இடையில வந்து பார்வதியை அஞ்சலி தனியாக மீட் பண்ணி, நீங்கள் எனக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்தது ரொம்ப பெரிய விஷயம்கான்ட்டு அதே மாதிரியா சொல்கிறா. நான் வந்து வீட்டில் யாரும் இல்லாமல் வளர்ந்தவன், உங்களை பார்க்க எனக்கு அக்கா ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து அந்யூன்யமாக வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு நட்புக்குள்ளாகிறாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தெரியுது. சரி வா இதெல்லாம் விடு, ஷாப்பிங் போகலாம் சாயங்காலம் அப்படிங்கிற சொல்ல, நானும் அஜயும் நைட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஏய் இந்த அளவுக்கு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து கல்யாணம் ஆன பொண்ணை ஏதோ லவ் பண்ணுற மாதிரி வந்து பார்வதி பேசிகிட்டு இருந்தா அது கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறம் தான்ப்பா ஃபைனல் டெஸ்டினேஷன். இன்னைக்கு எபிசோட் செம்ம நோட்டில் முடிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவியோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காள்ல, அவள் தான் வந்து நிறைய குழப்பத்துக்கு காரணமாக இருந்தா. அவள் வந்து கால் பண்ணி, என்ன நீ போன வேலை வந்து ஒன்று கூட நீ செய்கிற மாதிரி தெரில, அந்த பார்வதி வேர்ல்டு லெவல் ட்ரெண்டிங்கில் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. அவள் வேர்ல்டு லெவல் ட்ரெண்டிங்கில் இருக்காளா, இதெல்லாம் வந்து என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, அவெல்லாம் என் கால் தூசிக்கு சமம், அவெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத கண்ணன் கேட்டு உள்ளே வந்து பிரச்சனை பண்ணிட்டுருக்கான். யாரையோ யார்கிட்டயோ வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கிற, யாரை யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற சொல்ல, நான் யாரையுமே கேவலமாக பேசலை, நீ எதுக்கு ஒட்டு கேட்டுட்டு இருக்க அப்படிமா கேட்க, நான் ஒட்டு கேட்டேன்னா நான் எதர்ச்சியாக ரூமுக்குள்ளே வந்தேன், நீ பேசுனதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனும் சொல்கிறான் அப்படின்ட்டு இருக்க. நீ வந்து எங்கள் அண்ணியை வந்து கால் தூசுக்கு சமம், அவங்கள வந்து அவங்க கேவலமானவங்கன்னு சொல்கிறதெல்லாம் வேலை வச்சுக்கிட்ட, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்ட்டு அவன் ஆல்ரெடி கேட்டுட்டான் சொல்கிறதெல்லாம். இருந்தாலும் வந்து அவள் வாயிலேருந்து வருமா அப்படின்னு பார்த்தான். ஆனால் வந்து அவள் சொல்லலை அப்படிங்கிறவனா இவனே சொல்லிட்டான், நீ வந்து அவங்கள அப்படி சொல்கிற அளவுக்குலாம் உனக்கு தகுதி கிடையாது, அவங்க எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காங்க தெரியுமா, நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து பிரச்சனை மட்டும்தான் கொடுத்துருக்க இந்த வீட்டுக்கு, அவங்க இந்த வீட்டில் வந்ததுலேருந்து எவ்வளோ பெருமை சேர்த்துருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிலாம் வந்து பாராட்டிகிட்டு இருக்கான். இவளை வந்து கேவலமாக வந்து நீங்களாம் வந்து வாழ்றக்கே தகுதி இல்லைடி, உன் கூட நான் வாழணும்னு நினச்சேன் பாரு, அது ஏன் தப்பு, உன்னை என் கல்யாணத்தை உனக்கு நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க பாரு, அது அவங்க தப்பு, நான் பண்ண பெரிய தப்பே நீ தாண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல்லவியை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கான். அவன் அடிக்கவே வந்துடுறான், வாடி பொடின்னு பேசுறேன்ட்டு. ஆனால் வந்து கையை பிடிச்சி நான் உன்னை திருப்பி அடிச்சிடலாம், ஆனால் வந்து எங்கள் அண்ணி வந்து பொண்ணுங்களை அடிக்கிறது வந்து தப்புன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துலையும் அண்ணியை பற்றி, அதாவது பார்வதியை பற்றி வந்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கான். ஸோ அவள் வந்து நான் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோ, நான் அந்த வீட்டை விட்டே கிளம்புறேன்னு சொல்கிறேன், கிளம்புடி அதுக்கு தாண்டி இப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரியே வந்து அவன் வந்து இவ்வளோ நேரம் பேசினது அந்த மாதிரி தான் இருந்தது. கிளம்பிருக்கணும், அவளை கிளம்பணும் அப்படிங்கிறக்காகவே பேசின மாதிரி இருந்தது. அவளும் கிளம்புறேன்ட்டு போகிறான். இந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இப்போ இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்தது அப்படின்றக்க உங்களுக்கு எப்படி இருந்ததுங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.